அனைவருக்கும் வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பின் குரு பகவானை பற்றி பேச போகிறோம். ஏன்னா அடுத்து குரு பயிற்சி வரப்போதில்லை, அதனால் குரு பகவானை பற்றி பேச போகிறோம். தன் வீட்டிற்கு இரண்டாம் வீட்டில் நீச்சமாகக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான். அடுத்தது, நீங்கள் எந்த லக்னம் எந்த ராசியாக கூட இருக்கலாம். லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் குரு பகவான் இருந்தாலோ அல்லது நாலாம் இடத்தை குரு பகவான் பார்த்தாலோ, லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் குரு பகவான் இருந்தாலோ அல்லது லக்னத்துக்கு நான்காம் இடத்தை குரு பகவான் பார்த்தாலோ அல்லது லக்னாதிபதியுடன் குரு பகவான் இணைந்திருந்தாலோ நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் கண்டிப்பாக இரண்டு மனைவிகள் உள்ள தெய்வத்தை நீங்கள் வணங்கினால் உங்களுக்கு செல்வச் செழிப்பு, அமோக வெற்றி, காரிய சித்தி நிச்சயமாகவே கிடைக்கும். ஒரு ஜாதகத்தில் ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது சிலர் யோகம் என்னும் பல பேர் யோகம் இல்லைன்னு சொல்கிறது உண்டு. இந்த ஏழாம் இடத்தில் இருக்கிற குரு எதை சுட்டி காட்டும் அப்படின்னாக்கா, ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு, அதாவது அந்தணர்களுக்கு திருமணத்திற்கு சொர்ணதானம் வாங்கி தரேன்னு சொல்லி வாங்கி கொடுக்காமல் இருக்கிறதும், அல்லது வாங்கி கொடுத்துட்டு திருமணத்துக்கு அப்புறம் மறுபடியும் திரும்ப வாங்கி கொள்வதும், இதுதான் ஏழில் இருக்கிற குரு பகவான் நமக்கு சுட்டி காட்டக்கூடியது. அப்போ யாராவது அந்தணர்கள் வீட்டில் திருமணம் நடைபெற்றால் உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துக்கு 7ல் குரு பகவான் இருந்தால் சொர்ணதானம் பண்ணுங்கள், குறைந்த அளவே பண்ணுங்கள், தவறே கிடையாது. உங்கள் சக்திக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நீங்கள் சொர்ணம் தானம் தரலாம். அடுத்தது, குருன்னு நம்ம தங்கன்னு சொல்லிட்டோம். இந்த தங்கத்தை வாங்க சிறந்த நேரம் அப்படின்னு நம்ம ஒன்று முடிவு பண்ணணும். ஏன்னா ஒரு பொருள் நம்ம வாங்கணும் அப்படின்னா திரும்ப திரும்ப நம்ம வாழ்க்கையில் அதை வாங்கிட்டு தான் இருக்கணும். அப்போ தங்கம் வாங்க சிறந்த நேரம் அப்படிங்கிறது, நீங்கள் தங்கம் வாங்கக்கூடிய நாள் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு தாராபலன் உள்ள நாளாக பார்த்து வாங்கலாம். வாங்குறப்ப குளிகை நேரத்தில் நீங்கள் தங்கம் வாங்கினால் தங்கம் உங்களிடத்தில் தங்கும். காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் ஏழாம் இடம் துலாம் ராசியாக வரும். இந்த துலாம் ராசியில் குரு பகவான் இருக்க பிறந்தவர்கள் திருமணத்திற்கு பின்பு யாருக்கு வேணாலும் இருக்கட்டும், துலா ராசியில் குரு பகவான் இருந்துட்டால் திருமணத்திற்கு பின்பு தன்னுடைய மனைவி வீட்டு வகையில் ஒரு பெயர் கிடைக்கும்.
பொதுவாக ஏழாம் இடங்கிறது என்னென்னு எல்லாத்துக்கும் தெரியும். அது சம்பந்தப்பட்ட ஒரு நிச்சயமான ஒரு கெட்ட பேர் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ துலாத்தில் குரு பகவான் இருக்க பிறந்தவர்கள் எப்பவும் மனைவி வீட்டுக்கு போகிறப்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பெண்கள்கிட்ட பேசுகிறப்ப சர்வ ஜாகிரதையாக பேசணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த குரு பகவான் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நிச்சயமாகவே விலகும். இந்த குரு பகவான் உங்கள் லக்னத்துக்கு யோகியாக இருந்து உங்கள் லக்ன சுபராக கூட இருக்கலாம். இவர் 6, 8, 8, 12 மறைஞ்சிட்டார் அப்படின்னாக்கா வியாழக்கிழமை தவிர மீதி நாட்களில் இந்த குரு பகவானுக்கு 3 மஞ்சள் கலர் வஸ்திரம் போட்டு ஒரு மாலை போட்டு நெய் தீபம் ஏற்றி உங்கள் பேரில் நீங்கள் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா குரு பகவானால் உங்களுக்கு நன்மைகள் நடைபெறும். குரு வாழ்க, குருவே துணை. வணக்கம்.